வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாகவும் அதே சமயத்தில் கரு உண்டாகிறதுக்கு நம்ம இருக்கக்கூடிய விரதங்கள் பற்றியும் நம்ம தெளிவாக பார்த்துட்டு வரோம் இல்லையா? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ஒரு sasti vratham. அதாவது ஒரு முழுமையான sasti vratham, முறையான sasti vratham எப்படி ப்ராப்பராக இருக்கணும், எந்த விதமான தளர்வும் இல்லாமல் ஒரு ப்ராப்பரான sasti vratham எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பதிவு நான் கொடுத்துருக்கேன் சஷ்டி விரதத்துக்காக. ஆனால் எப்போவுமே அதில் ஒரு தளர்வு வந்து நான் வந்து கொடுத்துருப்பேன். அதாவது உங்களால் செய்ய முடியலைன்னா அதுக்காக வருத்தப்படாதீங்க, அதை விட்டுட்டு நீங்கள் அடுத்தது செய்ய பாருங்க அப்படின்னு நான் நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருப்பேன். ஆனால் அந்த மாதிரி எந்த தளர்வுமே இல்லாமல் முறையான சஷ்டி விரதம்னா என்ன, முறையாக இருக்கும் பொழுது என்னென்ன பலன்கள் நமக்கு வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. karbam தொடர்பான அதே சமயத்தில் விரத முறைகள் பற்றியும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஒவ்வொரு மாதமுமே நமக்கு வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டின்னு ரெண்டு சஷ்டி நமக்கு வந்து வருது. ஆனால் அதிகமாக குழந்தையின்மைக்காக இருக்கக்கூடிய sasti vratham வந்து பார்த்திங்கன்னா வளர்பிறை சஷ்டி விரதமாக தான் இருக்கும். தேய்பிறை சஷ்டி விரதமும் தாராளமாக இருக்கலாம். ஆனால் நிறைய பேர் வந்து கடைபிடிக்கக்கூடிய ஒரு விரதமாக வளர்பிறை சஷ்டி விரதம் தான் இருக்குது. தேய்பிறை சஷ்டி விரதமும் சக்தி வாய்ந்த விரதம் தான், அதையும் நீங்கள் வந்து கடைபிடிக்கலாம். இப்போ sasti vratham நீங்கள் இருக்க போகிறீங்க, இந்த மாதம் தான் முதல் முறையாக ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா என்னென்ன செய்யணும்? sasti vratham அன்னைக்கு நம்ம நிச்சயமாக பூஜை அறையை சுத்தம் செய்யக்கூடாது. இப்போ இன்னைக்கு தான் சஷ்டி. இப்போ வந்து இந்த மாதத்தினுடைய sasti vratham, April மாதத்தினுடைய sasti vratham வந்து வியாழக்கிழமை வந்து வந்திருக்கு இல்லையா? ஸோ நம்ம புதன்கிழமையே வீடு எல்லாமே சுத்தம் பண்ணி பூஜை பண்ணுறதுக்கு எல்லாமே நம்ம வந்து ரெடியாக வச்சிடணும். வியாழக்கிழமை காலையில் சஷ்டி தினத்தின் காலை பொழுதில் நம்ம வந்து எழுந்திருக்கணும். முக்கியமாக பிரம்ம முகூர்த்தத்தில் தான் எழுந்திருக்கணும். எழுந்து கண்டிப்பாக வந்து தலைக்கு குளிக்கணும். குளித்த பிறகு உங்களுடைய பூஜை அறைக்கு போயிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகர் பெருமான். விநாயகரை மனமுருகி வேண்டி இந்த sasti vratham நான் இருக்க போகிறேன், இதுக்கு எந்த தடை தாமதமும் ஏற்படக்கூடாது, இதோடைய பலன் முழுமையாக கிடைக்கணும். ஃபஸ்ட்டு விநாயகர் பெருமானை மனமுருகி வேண்டிய பிறகு அடுத்து நம்ம வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குலதெய்வம். உங்களுடைய குலதெய்வத்தை மனமுருகி வேண்டிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் முருகப்பெருமானை நினச்சி இந்த விரதத்தை வந்து தொடங்கணும். தொடங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக தலைவிரி கோலமாகவோ அல்லது தலையில் டவல் கட்டிக்கிட்டோ நீங்கள் வந்து பூஜைகள் செய்யக்கூடாது. ஒரு விருந்தினரை உபசரிக்க, விருந்தினரை வரவேற்க நம்ம எப்படி தயாராகுவோமோ அதே போல் தயாராகணும். பூஜை அறையில் முதல்ல முருகப்பெருமானுக்கு முன்னாடி நம்ம ஷட்கோண கோலம் போட்டுட்டு ஆறு நெய் தீபங்கள் அதில் ஏற்றணும். சரவண பவ அப்படிங்கிற ஒவ்வொரு எழுத்தையும் ஒவ்வொரு ஸ்டாருக்கு நடுவுலையும் நம்ம வந்து எழுதணும். எழுதி முடித்த பிறகு தீப தூப ஆராதனைகள் வந்து காட்டணும். உங்ககிட்ட முருகருடைய சிலையோ அல்லது திருவுருவ படமோ இருந்துச்சு அப்படின்னா அதற்கு பன் பன்னீர் கலந்த சந்தனம் வச்சுட்டு அதுக்கப்புறமா குங்குமம் வச்சு அலங்காரம் பண்ணிக்கோங்க. நீங்கள் சாற்றக்கூடிய மலர் வகைகளில் வாசனை இருக்கக்கூடியதாக பார்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி செவ்வரளி மலர்கள் மிக சிறந்த பலன்களை கொடுக்கும். சிகப்பு வண்ணத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு மலரும் ரொம்ப நல்ல பலனை வந்து கொடுக்கும். அந்த மலர்களை கொண்டு அலங்காரம் வந்து பண்ணிக்கோங்க. நெய்வேத்தியமாக வைக்க வேண்டிய பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சர்க்கரை பொங்கல் ரொம்ப ரொம்ப நல்ல பலன் கொடுக்கும். பச்சை பயிறு கலந்த பச்சை பயிறு பாயசம் வந்து வைக்கலாம். தினை மாவில் செய்யப்பட்ட ஏதாச்சும் ஒரு பலகாரம் வைக்கலாம். இது எதுவுமே செய்ய முடியாட்டி நீங்கள் வெற்றிலை பாக்கு பழம் மட்டும் வைத்து முக்கியமாக பால் வைத்து நீங்கள் வந்து நெய்வேத்தியம் வந்து பண்ணலாம். நெய் நெய்வேத்தியமாக வைக்கிறது எந்த பலகாரமாக இருந்தாலும் ரொம்ப சூடோடு இருக்கும்பொழுது நம்ம வந்து தெய்வத்திற்கு நெய்வேத்தியம் வந்து பண்ணக்கூடாது. நல்லா ஆறின பிறகு தான் வைக்கணும். பாலில் வந்து நல்ல பனங்கருப்பட்டியோ அல்லது பனங்கற்கண்டோ சேர்த்து அதற்கு கூடவே முக்கியமாக நீங்கள் ஏலக்காய் சேர்க்கணும். அந்த வாசனை நிச்சயமாக எல்லா தெய்வங்களுக்குமே ரொம்பவே உகந்ததாக இருக்கும். ஏலக்காய் சேர்த்த பாலை நைவேத்தியமாக வச்சுட்டு நீங்கள் படிக்க வேண்டிய ஸ்லோகங்கள், மந்திரங்கள் எது உங்களுக்கு தெரியுமோ அதை வந்து நீங்கள் வந்து சொல்லலாம், படிக்கலாம், அல்லது பா அல்லது நீங்கள் வந்து கேட்கவாவது செய்யலாம். ஆனால் கம்பல்சரி நீங்கள் பூஜை அறையில் அட்லீஸ்ட் ஒரு இருபது நிமிஷமாச்சும் இருக்க பாருங்கள். முருகருடைய சிந்தனையில் வந்து இருக்க பாருங்கள். ஏன்னா சிலர் வந்து பூஜையில் இருப்போம், ஆனால் வந்து அடுப்பில் என்ன வச்சுருக்கோம், மோட்டரில் தண்ணி ஓடுதா, யார் வந்து காலிங் பெல் அழுத்துறா, இந்த மாதிரியான சிந்தனைகள் வந்து செதறும். இந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக நீங்கள் வந்து அந்த பூஜையில் வந்து ஒரு இருபது நிமிடமாவது மனமுருகி வேண்டுற மாதிரி பார்த்துக்கோங்க. கந்த சஷ்டி கவசம் முழுசாக பாராயணம் பண்ணலாம். கந்தகுரு கவசம் இது எதுவுமே முடியாட்டி எப்போவுமே நான் சொல்கிறது மாதிரி ஒரு புதுசாக ஒரு நோட்டு வாங்கிக்கோங்க. அதில் ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை எத்தனை முறை உங்களால் எழுத முடியுமோ, நம்ம ஸ்ரீராம ஜெயம் எழுதுவோம் இல்லையா, அதே போல் ஸ்ரீராம ஜெயம் எழுதுறது மாதிரியே ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை உங்களால் முடிந்த எண்ணிக்கையில் வந்து எழுதுங்க. நூற்றி எட்டு முறையோ அல்லது ஆயிரத்தெட்டு முறையோ உங்களால் எத்தனை முறை எழுத முடியுமோ அதை வந்து எழுதுங்க. எழுதும்போது உங்களுடைய வேண்டுதல் ஒன்றே ஒன்று தான் இருக்கணும். குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், சீக்கிரமே கிடைக்கணும், ஆரோக்கியமான முறையில் குழந்தை பாக்கியம் இயற்கையாக கிடைச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மனமுருகி வேண்டி இந்த விரதத்தை வந்து இருங்க. அதன் பிறகு கற்பூர ஆரத்தி காமிச்ச பிறகு நீங்கள் அந்த நெய்வேத்தியமாக வைக்கப்பட்ட பலகாரத்தை நீங்கள் வந்து தெய்வத்திற்கு ஊட்டி விடணும். முருகப்பெருமானுக்கு இதை வந்து ஊட்டி விடணும். முருகா வந்து என் நைவேத்தியத்தை ஏற்றுக்கோப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டணும். அப்போ தான் நம்ம வந்து வீட்டுக்கு வராங்க, ஒரு விருந்தாளி வராங்க, அவங்களுக்கு வந்து இலை நிறைய சாதம் போட்டுட்டு சாப்பிடுங்கன்னு ஒரு வார்த்தை நம்ம சொல்லாமல் இருந்தோம்னா அவங்க சாப்பிடுவாங்களா? அது மரியாதையாக இருக்குமா? அதே மாதிரி தான் நம்ம வந்து என்ன பலகாரங்கள் செய்து வைத்தாலும் ஒரு முறை முருகா என்னுடைய பிரார்த்தனையை வந்து ஏற்றுக்கணும், என்னுடைய நெய்வேத்தியத்தையும் வந்து ஏற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முறை நீங்கள் மனமுருகி வந்து வேண்டிக்கோங்க.
எல்லாம் முடிஞ்ச பிறகு உங்களுடைய விரதம் தொடங்கியாச்சு. இதோடு நீங்கள் தண்ணியை தவிர்த்து வேற எதுவுமே தொட தொடக்கூடாது. சஷ்டி விரதம், உண்மையான சஷ்டி விரதம்னா இதுதான். எந்த ஒரு உணவையும் எடுக்கக்கூடாது. பழம், பால் எதுவுமே எடுக்கக்கூடாது. வெறும் தண்ணி மட்டும்தான். நெய்வேத்தியமாக வைத்த பொருளை என்ன பண்ணுறது? மாலை ஆறு மணிக்கு மேலே கணவன் மனைவி இருவர் மட்டுமே எடுத்துக்கணும். நெய்வேத்தியமாக வச்ச எந்த ஒரு பொருளாக இருந்தாலும். அதோடு உங்கள் விரதம் வந்து தொடங்கிறது. அதோடு நீங்கள் வந்து உணவு எடுத்துக்கக்கூடாது. தண்ணி எவ்வளோ வேணாலும் குடிச்சிக்கலாம். அந்த விரதம் இருக்கக்கூடிய அந்த நாட்களில் கணவன் மனைவி இணையக்கூடாது. பகல் தூக்கம் இருக்கக்கூடாது. மற்றவர்களை வந்து வசைப்பாடுறது, கெட்ட வார்த்தை பேசுறது இந்த மாதிரி இருக்கக்கூடாது. மற்ற கேளிக்கை விஷயங்கள், சீரியல் பார்க்கறது, படம் பார்க்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல லயித்து போகக்கூடாது. சஷ்டி விரதம் இருக்கிறவங்க நிச்சயமாக உங்களுடைய நெற்றியில் திருநீறு அணிய மறக்காதீங்க. நல்லா பட்டையாக திருநீர் வந்து இட்டுக்கோங்க. கிளம்புறோம், ஆஃபீஸ் போகிறவங்களா இருக்கீங்க அப்படின்னா சின்னதானாச்சும் திருநீர் வைங்க. திருநீர் வைக்காமல் மட்டும் இருக்காதீங்க. அதே போல் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் வந்து காலையில் பண்ண அதே பூஜை முறைகளை மறுபடியும் வந்து ரிப்பீட் பண்ணணும். அதாவது காலையில் பூஜையை தொடங்கும் பொழுது நம்ம வந்து பூஜைகள் வந்து செய்தோம், விரதம் தொடங்கும் பொழுது. அதே போல் விரதத்தை முடிக்கும் பொழுது நம்ம பூஜைகள் செய்து தான் அந்த விரதத்தை வந்து நிவர்த்தி பண்ணணும். காலையில் நம்ம செய்த அதே பூஜைகளை மறுபடியும் பண்ணணும். ஈவினிங் நீங்கள் வைக்கக்கூடிய நைவேத்தியம் வந்து வேறு ஏதாச்சும் வந்து வைக்கணும். காலையில் வச்சதே வச்சு மறுபடியும் நைவேத்தியம் பண்ணக்கூடாது. வேறு ஏதாவது நைவேத்தியங்கள் வச்சு பூஜைகள் வந்து செய்யலாம். அதே போல் தீபதூப ஆராதனைகள் காட்டணும். நீங்கள் வந்து கற்பூர ஆரத்தி காலையில் காமிச்சிட்டிங்கன்னா மாலை நேரத்தில் காட்டணும்னு அவசியம் இல்லை. ஒரு நாளைக்கு ஒரு முறை கற்பூர ஆரத்தி காமிச்சோம்னாலே போதுமானது. மாலை நேரத்தில் உங்களால் முடிஞ்சதுன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகருடைய சன்னதிக்கு போயிட்டு முருகருடைய முருகரை மனமுருகி தரிசனம் பண்ணிட்டு நல்லா வேண்டிக்கோங்க, குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு. நீங்கள் கோவில்லையும் வந்து ஷட்கோண கோலம் போட்டு நீங்கள் ஆறு நெய் தீபங்கள் வந்து ஏற்றலாம் முடிஞ்சதுன்னா. அதே போல் அன்னை அன்னைக்கு, அதாவது சஷ்டி விரதம் இருக்கக்கூடியவங்க அன்னைக்கு முருகருக்கு ஒரு அர்ச்சனை வந்து பண்ணிக்கோங்க முடிஞ்சதுன்னா. இதுதான் வந்து முழுமையான சஷ்டி விரதம். அதுக்கப்புறம் முருகருடைய தரிசனத்திற்கு பின்னாடி நீங்கள் வந்து சாப்பிடலாம், இல்லை தூங்கலாம், எது வேணாலும் பண்ணிக்கலாம். முறையாக உண்ணா நோன்பு இருந்து முருகரை பிரார்த்தனை பண்ணுறவங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம்ங்கிறது எந்த காரணத்தை கொண்டும் தடைப்படாது. நிச்சயமாக முயற்சி செய்து பாருங்கள். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.